பாம்பை கண்டால் படையே நடுங்கும் என்பார்கள். நாகங்கள் பொறுத்தவரையில் எல்லா பெண் தெய்வத்திடம் இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசி என்று சொல்லலாம். சிவபெருமான் கயிற்றிலிருந்து பல்வேறு இடங்களில் இந்த அமானுஷ்ய நாகமானது தென்பட்டால் பல பேருடைய வாழ்க்கை மாறும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. நாகத்தை இன்றும் தெய்வமாக வணங்கக்கூடிய மக்கள் உண்டு. இறந்தவர்கள் சில நேரத்தில் ஜீவராசி உருவத்தில் வந்து காட்சி கொடுப்பதும் உண்டு, வழிநடத்துவதும் உண்டு. இப்படி பல்வேறு சிறப்பம்சங்கள் கொண்ட நாகங்களை எக்காரணத்தை கொண்டும் அடித்து விட்டால் நாகதோஷம் உருவாகி அக்குடும்பத்தையே சின்ன பின்னமாக்கும் என்கிறார்கள். நாகங்கள் இறைவனாக இன்றும் இந்துக்களால் வணங்கப்படுகிறது. நாகங்கள் பொறுத்தவரையில் சீரக்கூடிய தன்மை உண்டு. தன் தற்காப்புக்காக படையெடுக்கக்கூடியது. நாகங்கள் சில நேரத்தில் கோவில்களில் தானாக வந்து அம்மன் மடியில் படுத்துக் கொள்வதும் உண்டு. சில நேரத்தில் புத்திலிருந்து வெளியில் வந்து காட்சி கொடுப்பதும் உண்டு. இப்படி நாக தரிசனம் நேரடியாக காணக்கூடிய வாய்ப்பு யாருக்கு கிடைக்கிறதோ அவர்கள் அதிர்ஷ்டசாலி என்று கூட சொல்லலாம். பல்வேறு தரப்பட்ட மக்கள் இன்றும் நாக தோஷத்தால் பாதிக்கப்பட்டு சுப நிகழ்ச்சிகள் நடக்க முடியாமல் போனதுண்டு. நாகத்தை அடித்த குடும்பங்கள் ஒன்று கூட விளங்கியதாக சரித்திரமே இல்லை. எந்த ஜீவராசியை அடித்தாலும் அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். ஆனால் நாகத்தை அடித்தால் மட்டும் அதனுடைய தோஷம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்கிறார்கள். பிள்ளை பேர் இல்லாதது, குடும்பத்தில் சுகமில்லாதது, இப்படி பல்வேறு சிறப்பம்சங்கள் இந்த நாகத்தை அடிப்பதால் ஏற்படுகிறது என்கிறார்கள்.